சென்னை அருகே திருவேற்காடு வேலப்பன்சாவடி சாலையில் நடந்து சென்ற பெண் மீது பேருந்து மோதிய விபத்தில் அப்பெண் பரிதாபமாக உயிரிழந்தார். திருவேற்காடு நோக்கி வந்த அரசு பேருந்து வேலப்பன்சாவடி மேம்பாலத்தின் மீது திரும்பிய போது ஜெயா என்ற ஐம்பத்தெட்டு வயது பெண்ணின் மீது மோதியது. பேருந்துக்கும் சாலை ஓர இரும்பு தடுப்புக்கும் இடையில் சிக்கிய ஜெயா உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து அரசு பேருந்து ஓட்டுநர் ஆனந்தை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விபத்தில் பெண் சிக்கி இறந்து போனது எப்படி என்பது குறித்து போக்குவரத்து புலனாய்வு உதவி கமிஷனர் முன்பு அங்கு பணியில் இருந்த போக்குவரத்து காவலர் ஒருவர் நடித்து காட்டியது குறிப்பிடத்தக்கது.
இந்த அம்மா இப்படி ஒரு மூணு சுத்து சுத்திருக்கு. அம்மா, அந்த அம்மா எப்படி இப்படி வந்தாலும் இப்படி வந்தாங்களா? சரி சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.